என்னங்க, டீச்சர் வந்து மடச்சாம்பிராணின்னு திட்டிட்டாங்களா? கவலைப்படாதீங்க. Madachamprani அப்படிங்கிறது மடத்தில் இருக்கிற சாம்பிராணின்னு அர்த்தம். இந்த சாம்பிராணிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா frankincense, தீமைகளை அழிக்கக்கூடிய ஒரு நல்ல சக்தி அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஹிந்து ஃபிலாசபியில் மட்டும் இல்லை, கிறிஸ்டியானிட்டிலையும் அப்படிதாங்க. ஜீசஸ் பிறந்தப்ப கிஃப்ட் கொண்டு போய் கொடுத்தாங்க. அவங்க என்ன கொடுத்தாங்கன்னா இந்த சாம்பிராணி தான் கொடுத்தாங்க. சாம்பிராணி கட்டிகள், frankincense. ஸோ இந்த frankincense என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த புகை இருக்குது பார்த்தீங்களா, எல்லா கிருமிகளையும் அழிக்க வல்லது. அதே சமயத்தில் நமக்கு உடம்புக்கும் நல்லது. கோயில்களில் பார்த்தீங்கன்னா நட திறக்கிறப்பவே எல்லா இடமும் சாம்பிராணி போட்டுருவாங்க. அது எதுக்காக போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ஊர்கள்லேருந்தும் மக்கள் வருவாங்க. ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தருக்கு அந்த கிருமிகள் பரவுவதற்கு வாய்ப்பு இருக்குது. க்ளோஸ்டு ஸ்பேசஸ், க்ரௌடி ஏரியாஸ், இதிலெல்லாம் வந்து பாக்டீரியா பரவறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த சாம்பிராணி புகை இருந்தாலே அது எல்லா கிருமிகளையும் அழிச்சிருங்க. என்னங்க, Madachamprani யாராவது திட்டினா அடுத்த முறை கண்டுக்காதீங்க, சந்தோஷப்படுங்க.